Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நான்காம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ்லேயே இருக்கார், ஆறாம் இடத்துலேயே. அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் பார்த்தா உங்களுக்கு வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையே இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் அதிக உழைப்பு பட் குறைந்த வருவாய், அதை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, ஜாப் இருக்குது, வேலை இருக்குது. ஆனால் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பதில் கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அதற்கான ரெகக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. மன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இது அவருடைய இயற்கையான குணாதிசயங்கள். அதுக்காக சனி பகவான் உங்களுக்கு வேலை இல்லாமையோ வருமானம் இல்லாமையோ சம்பாத்தியம் இல்லாமையோ கண்டிப்பாக செய்ய மாட்டார். என்ன, அவர் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வேலையில் ஒரு நமக்கு மன வருத்தங்களை பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். பட் அதுக்காக நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, எனக்கு வேலை கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சனி பகவான் வேலையை கொடுப்பார். ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டுட்டீங்க, ரொம்ப நாளாக நான் ஐடியலாகவே இருக்கேன், சும்மாவே இருக்கேன், எனக்கு என்ன ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், வேலை உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு இனிமேல் யார் வேலை கொடுப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், சனி கொடுப்பார் வேலையை. ஏன்னா சனினாலே வயதானவர்கள்னு அர்த்தம். ஸோ நமக்கு ஏஜ் கூடிருச்சுன்னு நினச்சி யாரும் வேலைக்கு முயற்சி பண்ணாமல் இருக்க வேண்டாம். அல்லது முயற்சி பண்ணி இது வரைக்கும் கிடைக்கலன்னா இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கண்டிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அவருக்கான குணாதிசயங்கள் என்னவோ அதை கண்டிப்பாக அவர் செய்வார். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். So health condition very important இந்த மாதம். ஸோ இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இல்லைன்னா கடன் நீங்கள் புதிய கடனை, பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்காதீங்க. இது பின்னாடி பெரிய லெவலில் வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இருக்குது. நான் ரொம்ப நாளாக லோன் வாங்கியிருக்கிறேன், எனக்கு நிறைய கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டு கட்டுறேங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கடனை கிரியேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் விஷயத்துலேயும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்கள்ட்ட பேசி அவங்கள தக்க வைக்கிறதுக்கு வழி பாருங்கள். இந்த மாதத்தில் வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஆனால் ஹேரிங் இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இந்த மாதம் நீங்கள் இருங்க. ஸோ இந்த மாதம் தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப், அதாவது மன வாழ்க்கையுமே நார்மலாக தான் இந்த மாதத்தில் இருக்குது. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு பகவான், அவரும் கேதுவோடைய நட்சத்திரத்தில், அந்த கேது உங்கள் கன்னி ராசியில் இருக்கார்.
அப்படி இருந்தாலே உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்கன்னு சொன்னது. அது மட்டும் இல்லை, யாருக்கும் சூரிட்டியோ செக்யூரிட்டியோ இந்த மாதம் போடாதீங்க. அதனால் பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பாஸ்போர்ட் வீசா வர்றதில் சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்ருக்கு. ஃபர்தராக நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கீங்க, தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் போகாது. பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் தாராளமாக இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவானும் சூரிய பகவானும் பார்க்குறாங்க. அப்படி குரு பகவானும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இனி கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த ரெண்டு மடங்கு செலவினங்கள் இருக்குது. இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுமார் தேவையில்லாத எந்த முயற்சியும் வேண்டாம். ஒரு பக்கம் நம்ம சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ஆனால் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் நமக்கு வெற்றியை கொடுக்காது. அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. இந்த மாதம் நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். அதோட நெருங்கிய உறவினர்களாலும் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி விற்றா கூட நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதோட வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சூழ்நிலைகள் தள்ளி போயிட்டே இருக்கும். அது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எல்லாரோடையும் கவனமாக பேசுங்க, கவனமாக தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோட மட்டும் டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் மீடியேட்டர் வேண்டாம். உங்களுடைய மூன்றாம் அதிபதி செவ்வாய் பகவான், அவரே எட்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கார். அவரோட பின்னாடி சுக்கிரன் புதன் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வருமானங்கள் இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதோட நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, குறிப்பாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலாக அந்த தொழில் இருக்கும். இருந்தால் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, நான் முதலே சொன்ன மாதிரி தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. உங்களுடைய அஞ்சாம் அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் இது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா பார்த்து பண்ணுங்கள். அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாலும் பார்த்து பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அடக்கி வாசிங்க. லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் இருக்க, வருமானம் சுமார் தான். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது எலிவேட்டரில், எஸ்கலேட்டரில், லிஃப்ட்டில் போகும்போது கவனமாக போயிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகனுடைய வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சக்கரத்தாழ்வாருடைய தரிசனம், அவருடைய அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும். இறை அருளால் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.